نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أقيموا الصلاة وآتوا الزكاة صدق الله العظيم وقال الله الله صلى عليه وسلم النار ولو வகால ரசூல்லாஹி சல்லாஹு அலைஹி الله அலிஹி வசல்லம் அலவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன் அரவிநாயகம் முஹம்மது ரசூலுல்லா சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவினுடைய நர்பாக்கியங்களும் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் புனித ரமதானுடைய முந்திய பத்தை நிறைவு செய்து இரண்டாவது ஜும்மாவை அடைந்திருக்கிற இந்நிலையில் உலகில் வாழும் முஸ்லிம்கள் எல்லாம் வேண்டி பகலில் நோன்பு நோட்பதும் இரவிலே நின்று வணங்குவதும் தாங்கள் ஈட்டிய பொருளிலே இருந்து ஏழைகளுக்கும் தேவையுடையவர்களுக்கும் நற்காரியங்களிலேயும் தங்களுடைய பொருளாதாரத்தை செலவழித்து கொண்டிருக்கும் இந்த பாக்கியத்திற்குரிய ரமதானில் அல்லாஹ் விதித்த பொருளாதார கடமையான ஜக்காத்தை குறித்து இன்றைய சூழ்நிலையில் சில சிந்தனைகளும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சில ஜக்காத்து சம்பந்தமான பல்வேறு விதமான தவறுகள் மற்றும் குளறுபடிகளும் இவைகளெல்லாம் இந்த நேரத்தில் சிந்திக்கத்தக்கவை அன்பானவர்களே ஜகாத் இஸ்லாமை பொறுத்தவரை கட்டாய கடமை மனிதாபிமான உதவி அல்ல ஏழைகளின் மீது இரக்கம் காட்டுங்கள் என்று சொல்லுவது வேறு ஏழைகளுக்கு நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லுவது வேறு ஜகாத் என்பது இஸ்லாமை பொறுத்தவரை வெறுமனே ஹியூமானிட்டி என்பது கிடையாது மனிதாபிமானம் என்பதை கடந்து அதை ஒரு கட்டாய கடமை என்கிறது இன்னும் கொஞ்சம் விரிவாகச் சொல்லுவதானால் ஜகாத்தை குரானும் ஹதீஸும் அல்லாஹுவோடு நாம் செய்யும் வியாபாரம் என்கிறது பொதுவாக எந்த வியாபாரத்திலும் கொடுப்பவர் ஒருவர் பெறுபவர் ஒருவர் பொருள் கொடுப்பவர் ஒருவர் அதற்கு விலை கொடுப்பவர் ஒருவர் லாபமும் ஏற்படும் நட்டமும் ஏற்படும் அல்லாஹுவோடு உள்ள இந்த வியாபாரம் மட்டும் காலத்திற்கும் நஷ்டம் இல்லாமல் லாபத்தை மட்டுமே தருகிற அதுவும் பன்மடங்காய் தருகிற ஒரு வணிகம் தான் நிச்சயமாக ஜக்காத் என்பது என்று சொல்லுகிறது திரு ஆனும் ஹதீதும் அன்பானவர்களே ஜக்காத் என்கிற வார்த்தை குர்ஆனில் பல்வேறு இடங்களில் பல்வேறு பொருள்களில் வருகிறது அர் உயர்வு என்று பொருள் அல் ஹைர் நன்மை என்று பொருள் பரக்கத் என்று பொருள் வளர்ச்சி என்று பொருள் அமல் என்பது பொருள் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் வருகிற ஜக்காத் என்பது எந்த அர்த்தங்களிலெல்லாம் கையாளப்பட்டது என்றால் இந்த ஐந்து அர்த்தங்கள் உயர்வு நன்மை பரக்கத் வளர்ச்சி நல்லமல் இத்தனையும் சேர்ந்து வாய்க்கப்பெற வேண்டும் என்று சொன்னால் அவன் கடமையான ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் அன்பானவர்களை பெருமானார் சல்லல்லாஹு அலிக வசல்லம் மதீனா போவதற்கு முன்னால் ஜக்காத் இருந்தது ஆனால் கடமையாக இல்லை எவ்வளவு தர வேண்டும் சொல்லப்படவில்லை யாருக்கு தர வேண்டும் சொல்லப்படவில்லை ஆனாலும் ஜக்காத் இருந்தது கொடுங்க இது எதற்கென்றால் சகோதர முஸ்லிம்களுக்கு அவங்களா பார்த்து எவ்வளவு தேவைன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களா கொடுத்துக்கிட்டோம்னு இருந்தது கணக்கீடுகள் இல்லாமல் எந்த மதிப்பீடுகளுக்கும் உற்படுத்தாமல் யாருக்கு என்கிற வகை தொகை பிரிக்காமல் அல்லாக மக்காவுக்கு முன்னாலேயே அதாவது மதீனாவுக்கு முன்னாலேயே சொல்லி இருந்தான் அது மதீனாவுக்கு போனதற்கு பிறகு இரண்டாவது ஆண்டில் கடமையாகிறது இந்த இரண்டாவது ஆண்டில் கடமையானாலும் இங்கே ஒரு விஷயம் கவனிக்க வேண்டும் கடமையாகிற போது ஏழைகளுக்கு மட்டும் தான் தர வேண்டும் பகீர்கள் வேற யாருக்கும் தர முடியாது கடமையாகிற போது இன்றைக்கு எட்டு பிரிவுகள் எல்லாம் சொல்றமல்ல எல்லாம் தர முடியாது எஜிரி ரெண்டில கடமை ஆகிற போது ஒரே ஒருவருக்கு மட்டும்தான் யாருன்னா ஏழை அந்த பிரிவிற்கு மட்டும் தான் தர வேண்டும் ஜபல் ரதி அல்லாஹூன்கவர்களை எமன் நாட்டிற்கு கவர்னராக அனுப்பி வைக்கிற போது என் பெருமானார் சல்லாஹூ அலி வசல்லம் சொல்லுவார்கள் பணக்காரர்களிடமிருந்து காசுகள் எடுக்கப்பட்டு என்கிற ஏழைகளுக்கு பங்கிட்டு தரப்பட வேண்டும் என்று சொன்னார்கள் நாயகம் சல்லா அலி செல்லம் சற்றேற குறைய ஏழு வருஷம் கழிச்சு ஒன்பதாவது வருஷம்தான் சூரத்து தௌபா இறங்குது சூரத்து தௌபாவுல இந்த வசனம் வருகிறது இன்னமும் என்கிற தௌபாவுடைய வசனம் இறங்கியது எப்போது ஒன்பது அப்போதுதான் அல்லாஹ் இந்த எட்டு வகையை பிரிக்கிறான் ஏழைகள் மிகவும் ஏழைகள் ஜகாத் வசூலிப்பவர்கள் இஸ்லாத்தால் உள்ளங்கள் ஈர்க்கப்பட்டவர்கள் கைதிகள் கடனாளிகள் இறைபாதையில உள்ளவர்கள் வழிப்போக்கர்கள் இவர்களுக்கெல்லாம் தர வேண்டும் என்கிற சட்டம் இஜிரி ஒன்பதிலே அல்லாஹுத்தாலா கொண்டு வருகிறார் அன்பானவர்களே ஜக்காத் குரானில் மூணு வார்த்தை பிரயோகம் நடக்கிறது ஒன்று ஜக்காத் என்கிற வார்த்தை நாம் ஓதுகிற போது தெரிந்திருக்கும் பல இடங்களில் அகிம் சலா தவாத்து ஜக்காத் தொழுகையை நிறைவேற்றுங்கள் ஜக்காத்து கொடுங்கள் இரண்டாவது ஒரு வார்த்தை சதகா அதுவும் ஜக்காத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது நாம் இப்போது சொன்ன இன்னம சதகா துரில் என்கிற வசனம் யாரு யாருக்கு தர வேண்டும் என்கிற தௌபாவினுடைய வசனம் சதக்கா என்று குறிக்கிறது இதே ஜக்காத்தை திருக்குறானுடைய வேறு ரெண்டு மூணு இடம் ஹக் என்று சொல்லுகிறது ஹக் என்றால் என்ன உரிமை என்கிறான் லிசா இலிவல் மஹரும் இல்லாதவர்களுக்கும் யாசிப்போருக்கும் இவர்களின் பொருளிலே இருந்து ரைட்ஸ் இருக்கிறது ஹக் இருக்கிறது நீ கொடுத்தே ஆக வேண்டும் என்று உன் மீது அவர்கள் போராடி பெற முடியும் அப்படிப்பட்ட ஹக்கு என்று அல்லாஹுத்தாலா பயன்படுத்தி சொல்லுகிறார் அன்பானவர்களே அல்லாஹ் உலகத்தை படைத்தவன் ஒரு பொருளாதார சுழற்சி எந்த அடிப்படையில இருக்க வேண்டும் என்பது அல்லாஹுவுக்கு தெரியும் வறுமையை ஒளிச்சரவெல்லாம் முடியாது கயாமத்து வரையும் வறுமை ஒழியாது நம்ம நினைக்கிறோம் வறுமை ஒழிப்பு மாநாடு வறுமை ஒழிப்பு நாடுகளின் கூட்டமைப்பு அது இது ஜி எட்டு நாடுகள் என்னென்னமோ சொல்லுவாங்க வறுமை ஒழியாது கியாமத்து வரையும் வறுமை ஒழியாது இருந்துட்டேதான் இருக்கும் அப்ப அது வரைக்கும் என்ன இருக்கும்னா பொருளாதார சுழற்சி முறை ஒரே இடத்தில் செல்வம் தேங்காமல் மற்ற இடங்களுக்கு நகரக்கூடிய ஒரு ஒரு திட்டம் இது எல்லாம் வேணும் எல்லா பணக்கார நாடுகள்கிட்ட கூட வறுமை இருக்கு முருதி காலத்துல வறுமை இருந்தது கலீபாக்கள் காலத்துல வறுமை இருந்தது ஏன் அதுக்கு முன்னாடி போவோம் நபிமார்கள் ஆட்சி செய்த காலங்களிலும் வறுமை இருந்தது வறுமை இல்லாத காலம் இல்லை வறுமை நிறைவு பெறும் எப்போது கயாமத்து வந்துட்டா நிறைவு பெற்றுவிடும் எனவே வாரி வழங்க வேண்டும் என்பது ரப்புடைய முடிவு இங்கிருந்து அங்கு போக வேண்டும் இவர்கள் கொடுக்க வேண்டும் அவர்கள் பெற வேண்டும் இந்த சுழற்சி முறை மனிதர்கள் கண்டுபிடித்ததல்ல ரப்பு கண்டுபிடித்தது கொடுக்காம இருக்கிற கஞ்சத்தனம் இந்த கஞ்சத்தனத்துக்கு மூலத்தை என்னன்னு தேடி போய் பார்த்தோம்னா கொடுத்த தீந்து போயிடும் இப்படிங்கிறது தான் ஒரு வகையில கஞ்சன் மிக மோசமாக அவன் இழிவு இழிவாக பேசப்படுவதற்கு என்ன காரணம் தெரியுமா நல்ல விஷயத்துல அவன் எண்ணம் நல்லா இல்லை அவ்வளவுதான் அவன் இறைவன் விஷயத்துல எண்ணம் நல்லா இல்லைன்னு அர்த்தம் நல்ல எண்ணமா இருந்தா நாம இப்ப கொடுத்துட்டா அல்லா பன்மடங்கா தர்றேன்னு சொல்லியிருக்கானு சுல்சல்லா அல்லீசல்லாம் அப்படி வாதா வாக்குறுதி கொடுத்துருக்காங்களே கொடுக்கறவங்களுக்கெல்லாம் அதிகமாகுமே இப்படிங்கிறது ரப்பை நம்புவவனின் வார்த்தை ரப்பிள் விஷயத்திலேயே காலி ஆயிரும் இந்த குடுத்தா காலி ஆயிரும்ங்கிற நினைப்பு இறைவனுடைய விஷயத்துல கெட்ட எண்ணத்தை அவர்கள் வைத்திருப்பதை காட்டுகிறார் குரான்ல அல்லாஹ் குராயத்துல சொல்லுவான் சுர பணீஸ்ராயுடையும் தம்லி கூ ரஹமத் ரப்பி என்னுடைய ரப்பிடத்துல உள்ள ரஹ்மத்தின் கஜானாக்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சாலும் இதெல்லாம் அம்சத்தும் இந்த செலவழிச்சா தீந்து போயிருங்கிற பயத்துல நீங்க கையை சுருக்கிக்குவீங்க செலவழிக்க மாட்டீங்க ஒக்கானல் இன்சானு கத்தூரா மனிதன் கஞ்சனாக இருக்கிறான் என்று குரான் சொல்லுகிறார் கொடுக்கறது இல்லைன்னு அதாவது இந்த கஞ்சன் ரப்பு சொல்றதை நம்புறது இல்லை ஆனா சைதான் சொல்றதை நம்புறான் கொடுக்காம இருக்கிறவங்களை சொல்றேன் சைத்தான் சொல்றது என்ன நல்லாவே சொல்றான் ஷைதான் குமுல் குமுல் சைதான் தீந்து போயிரும் கொடுக்காத நீ வறுமையில போயிருவேன்னு ஷைத்தான் வாக்குறுதி கொடுக்கிறான் இப்போ கொடுக்காம இருக்கிறவங்க சைத்தான் சொல்ல ஏற்கிறார்களா அல்லாஹ் சொல்ல ஏற்கிறார்களா என்பது இங்கே கவனத்திற்குரியது மார்க்கம் சொல்லுகிறது நீ கொடு நான் வளர்த்து தர்றேன் ஒரு நாள் வருகிறது ஏன் எமக்குல்லாஹு ரீபா வயரூபி சதகாத் பட்டியை அழிக்கிறான் பொருளாதாரத்தை வளர்க்கிறான் இந்த வயரூபி சதகாத்தினுடைய தஃசீல்களில் இல்லாம இபின் ரஹமத்துல்ல அலிகி இபின் அடி ஒரு ரிவாயத்தை எடுத்து பதிவு செய்யறாங்க இபுனு கதீர் எழுதி இருக்கிற செய்தி இந்த அதிசல யுபி சதகாத்துல ஒரு ஹதீஸ் என்னன்னா சல்லல்லாஹி வசல்லும் உதாரணம் காட்டுகிறார்கள் மாமின் அபிதின் எதசத்தின் யாராவது ஒருவர் தனது காசில இருந்து செலவழித்தால் அல்லாஹு தன் வலது கையால் வாங்குகிறான் பயூரப் பயூரப்பி அஹதிக்கும் உங்களில் ஒருவருக்கு ரப்ப அந்த காசை வளர்க்கிறான் கமாயுரப்பி அகதிக்கும் பசிலகு உங்கள ஒருத்தர் செடியை வளர்ப்பது போல் ஒரு சின்ன செடி நாம என்ன பண்ணுவோம் தண்ணி ஊற்றி ஊத்தி வளர்த்தி தண்டாகி மளமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆகி இளந்தளிர் அப்புறம் வளர்ந்து மரம் நல்ல கிளை விட்டு பெரிய ஆள் போல் தழைத்து வருக்கங்கள்லாம் கொடுத்து காய் கனி பூவு ஒரு சின்ன செடியை நீங்கள் உங்கள் கையில் வளர்ப்பது போல் ரப்பின் கையிலே கொடுக்கிற ஜக்காத்தின் தொகையை அல்லாஹ் வளர்க்கிறான் என்று உதாரணப்படுத்துகிறார்கள் அறிவிப்பவர் அபுரேரார் அதிகல்லாகும் அண்கும் பதிவாக இருக்கிற இந்த செய்தியை அல்லாமா இபுனு கதீர் அஹமத்துல்லாஹி அணுகி அவர்கள் எடுத்து பதிவு செய்திருக்கிறார்கள் இது வெறுமனே பொருளாதார வளர்ச்சி என்று மாத்திரம் பார்க்க முடியாது அதை தாண்டி பொருளாதார வளர்ச்சிங்கிறது இல்லாம உடல் நலம் ஆரோக்கியம் நோயில்லாத வாழ்வு பலாமுசீபத்து வரக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் அந்த தாவும் மரலாக்கும் சதக்கா உங்களுடைய நோய்களையெல்லாம் நீங்கள் சதக்காவின் மூலமாக நிறைவேற்றுங்கள் வைகையினுடைய அறிவிப்பு ஆக்கியுமில் வருகிறது நிறைய அறிவிப்புகள்ல உங்களுடைய நோய்களை இந்த சதக்காவின் மூலமாக சிகிச்சை செய்யுங்கள் தானாவே நோய் எல்லாம் போயிரும் இதை குறுக்க வேண்டியதை கரெக்ட்டா குடுத்துட்டு இருந்தால்லாஹ் அலிகி வசல்லம் சொல்லுவதாக கபரானிகளை பதிவாக இருக்கிற ஜாபிரதி அல்லாஹோனு கூடிய ரீவாயத்து மன் அத்தா ஜகாத்தமாலிகி யார் தனது பொருளின் ஜகாத்தை கொடுத்து நிறைவேற்றி விட்டானோ பகதஹ அன்ஹுஷர் அவனுடைய தீமை அவனை விட்டும் போய்விடும் சொல்லுவது நபிகள் செல்லல்லா அலிசல் தீமை போறதெல்லாம் என்ன நரகத்துக்கே போக வேண்டாம் ஒரு பேரை தம்பளத்தினுடைய ஒரு பிளவையாவது பிரித்து கொடுங்கள் நீங்கள் அதில் நரகத்தை தற்காத்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் பெருமானார் செல்லந்தாலும் செல்லும் சொல்லுகிறார்களே எனவே பொருளுக்கு பாதுகாப்பு வேண்டும் ஜக்காத்துதான் என் பொருளில பறக்கத்து வேண்டும் ஜக்காத்துதான் என் பொருள் இனிவரும் காலங்களில் நல்ல அடிப்படையில செலவு செய்யப்படணும் தான் இல்லை என் கபரிலே நான் வேதனை செய்யப்படக்கூடாது தான் உங்களுக்கு தெரியுமா காசு எதுவரைக்கும் போகும் எது வரைக்கும் போகுங்கிறது எல்லாம் தெரியாது கபருக்குள்ள வரையும் போகும் கபருக்குள்ள போகும் சொல்லுவது சரியத் சொல்லுவது எம்பெருமானார் சல்லல்லாஹு அழகிய வசல்லம் அவர்கள் பொதுவாக இந்த உலகத்தினுடைய ஒரு நியதி இருக்கு என்ன தெரியுமா யார் யாருக்கு உபகாரம் பண்ணாலும் யார் யாருக்கு பண்ணாலும் உபகாரம் செய்தவர்களுக்காக மனம் குளிர்ந்து சில நல்ல வார்த்தைகள் வரும் தக்க சமயத்தில் எனக்கு அவர் ஹெல்ப் பண்ணாரு அது ஜெசாக்கல்லான்னு வரும் தேங்க்யூன்னு வரும் ரொம்ப இது வரும் உங்கள்ட்ட சொல்லாம வேற யாத்தையாவது போய் அவர் மட்டும் இப்படி கொடுக்கலன்னா இப்படி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா இது வந்து மனிதர்களுடைய உள்ளங்களின் இயற்கை தானாவே அப்படித்தான் அப்படின்னா நீங்கள் யாருக்காவது ஒரு பொருளாதார உதவியை செய்கிற போது அந்த உதவியை பெற்றவர்கள் ரப்பிடம் கையெந்தி யாருலாம் இன்ன நபருக்கு நீ வரக்கத்து கேட்டா உங்களுக்கு நீங்க கேட்கறதை விட உங்களால் பயன்பெற்ற பயனாளிகளுடைய கையேந்துதல் இருக்கிறதே அல்லாகுபடத்தில் அது மிகப்பெரிய ஏன்னா நன்றிக்கு துவா செய்யறதுங்கிறது எல்லா படைப்பிட்ட இருக்கு ஆடு மாடு பூனை நாய் கோழி எதா இருந்தாலும் சரி கொடுக்கிறவனுக்கு நன்றியோட இருக்கும் அப்போ பயனாளர்கள் அவர்கள் கையேந்தி ஒரு துவா தரப்படுமானால் அதுதான் முக்கியம் பல ஜக்காத்துல நம் கவனத்திற்கு தர வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஜக்காத்தை பொறுத்தவரை வாசல்ல வந்து கேட்கிறவங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி சில பேர் நினைக்கிறாங்க இல்ல நாம தேடி போய் கொடுக்கணும் சில பேர் கேட்கவே மாட்டாங்க வருகிறது அவங்க பத்தினித்தனம் அவங்களுடைய தன்னடக்கம் அவங்களுடைய கூச்ச சுபாவம் கேட்கவே மாட்டாங்க பாக்குறவங்க என்ன நினைச்சுக்குவாங்கன்னா டிப்டாப்பா இருக்கிறாரு இவருக்கு ஏன் கொடுக்கணும் இவங்கா பேணுதல கேட்காம இருக்கிறதுனால அறியாதவன் இவர்களை பணக்காரன் என்று எண்ணுவான் ஆனா உண்மை என்னன்னா அவர்கள் வறுமை தேடி பிடித்து நாம தான் தரணும் இது ஒரு விஷயம் ரெண்டாவது விஷயம் ஜக்காத்து கொடுக்கிறவங்க போகணுமே ஒளிய வாங்குறவங்க வரக்கூடாது அது அது மார்க் ஜக்காத்தனுடைய அணுகுமுறையே இந்த மார்க்கத்தில் அப்படித்தான் ஜக்காத்தனுடைய சிஸ்டமே என்ன தெரியுமா கொடுக்கறவங்க தேவை உள்ளவர்களின் வீடுகளுக்கோ இடங்களுக்கோ சென்று இவங்க கொடுக்கணுமே ஒழிய தேவை உள்ளவனை வாயுங்கன்னு கூப்பிடக்கூடாது அது அப்படி இல்லை ஆனால் இன்னைக்கு பரவலா என்ன ஏங்க இதில் ஏன் வேணாங்கிறீங்க நீங்கள் அவங்க வந்து வாங்குறக்கு ரெடி உங்களுக்கு என்ன வலிக்குது நீங்கள் எதுக்கு இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கலாம் நிறைய பேர் என்னன்னா வந்து வாங்குபோனை விடுங்க கொடுக்குறவனுக்கு ஒரு விதமான பெருமிதமும் பெருமையும் மனுஷன் தானே எல்லாத்துக்கும் தானே வரலாம் வாங்கிறவருக்கு ஒரு விதமான கேவலம் அவருக்கு வரலாம் இப்போ ஒன்றும் இல்லை நாம போய் கொடுத்துட்டா இருக்கிற இடத்துக்கு நமக்கு அந்த பெருமையும் சான்ஸ் இல்லை அவங்களுக்கு அந்த கேவலமும் சான்ஸ் இல்லை நான் இருக்கிற இடத்துல கொண்டு வந்து என் கையில் கொடுத்துட்டு போகிறாங்க இதுதான் இந்த சிஸ்டமும் கூட ஆயுஷா ரதி அல்லாஹுத்தாலான்னா ரொம்ப இந்த விஷயத்துல பேணுதலாக இருப்பாங்க அவங்க அவங்களுடைய சகோதரி மகன் தான் உருவா ரதி அல்லாஹு தாலான் உருவத்துக்குனு ஜுபைர் ரிகள்தான் ஐஷா அம்மாவுடைய சகோதரி அஸ்மா ரதிகள் தான் ஹொன்காவுடைய மகன் உருவத்துக்குன்னு ஜுபைர் உருவத்துக்குன்னு ஜுபைரை கூப்பிடுறாங்க இங்க வா அவங்களுக்கு அவங்க காலமா வாங்கணும் என்ன காலமா என்ன விஷயம் அப்படின் இந்த இவர்கிட்ட போய் இந்த ஜக்காத்தினுடைய காசு நீ கொடுத்துட்டு வந்த ஒரு ஆளை சொல்லி அங்க போய் கொடுத்துட்டு வந்த மூணு விஷயம் சொல்றாங்க என்ன விஷயம் தெரியுமா முதல் செய்தி அவர்கிட்ட போய் கொடுக்க போறப்போ அவர் கையில கொடுக்காத ஒரு பாயிலையோ கட்டல்லையோ எங்க இருக்காரோ அங்க வச்சிரு நீ கையில கொடுக்காது ரெண்டாவது நான் சலம் சொல்லி அனுப்பிச்சேன்னு சொல்லலை துவா செய்யுங்க ஆயிஷா அம்மா வந்து கொடுத்து விட்டாங்க அவங்களுக்கு துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லாத சொன்னதை மட்டுமே செய்யக்கூடிய கருவத்தை ஜிபை ரதிகள் தான் ஆகணும் ஒரு வகையில் ஆயிஷா அம்மாட்ட நிறைய அதிசயங்களை ஓதனமானவர் அவர் அவர் வந்து சொன்ன பிரகாரம் நேராக கொண்டு போய் அவர்கிட்ட கையில கொடுக்கல கீழே வச்சுட்டாங்க செலான் சொன்னாங்கன்னு சொல்லல துவா செய்ய சொன்ன அதையும் சொல்லல இவங்க சொன்னபடி பேசாம வந்தாங்க வந்துட்டு இருபத்தி பதினஞ்சு பேர் ரீதியெல்லாம் ஒன்பு ஐசா அல்லா ஒன்பு ஆட்ட கேட்குறாங்க நீங்க வந்து காலாமா நீங்க வந்து ஏன் இப்படி அவங்கள்ட்ட வேணான்னு சொன்னீங்க இப்படி கொடுக்க சொன்னீங்க இப்படி சொல்ல வேணான்னு சொன்னீங்க ஏன் சொன்னாங்க நீ கொடுக்கும்போது நீ கையில கொடுத்தா உன் கை மேல இருக்கும் அவரு கை கீழே இருக்கும் வாங்கிற அவருக்கு ஒரு மனசில் சங்கடம் வரும் யார்லாம் என்னை இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீ இந்த கீழே வாங்குற கையாகவே வச்சுருப்ப அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலை அவருக்கு வரும் கொடுக்குற நெய் நாம் வாரி வழங்குறோன்னு சொல்லி ஓம் மனசில் ஒரு பெருமிதம் வரும் அது அங்கெங்கேயாவது அது வச்சிட்டோம்னா குறைந்தபட்சம் இதை தவிர்க்கலாம் ரெண்டாவது நான் சலான் சொல்ல வேணாம் அல்லது துவா செய்யுங்கன்னு சொல்ல வேணான்னு சொன்னது காரணம் அந்த ரெண்டுலேயுமே நான் எதையோ எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு நான் உனக்கு காசு தர்றேன் நீ எனக்கு துவா செய் உன் மீது சலாம் உண்டாவதாக நான் சொல்ல உங்கள் மீதும் சலாம் உண்டாவதான்னு அவர் வாங்கிட்டே சொன்னா ஏதோ ஒரு பகரத்தை ஒரு துவாவை ஒரு நன்மையை ஒரு நல்ல வார்த்தையை நான் எதிர்பார்த்து கொடுத்த மாதிரி தெரியுது கடுகளவு கூட ஜகாத்து போன்றவைகளை கொடுக்கிற போது பிரதிபலன் எதிர்பார்த்து செய்வதல்ல அது எனது கடமை இது வந்து உருவது பிரசுபேரது எல்லாரு கொடுத்தன பிறப்போ பொதுவாகவே ஆயிஷாரதி ஒன் காட்ட ஒரு ஒரு தாட் எப்பவுமே இருக்குது என்னன்னா அவங்களா டைரக்டா யாருக்காவது கொடுத்தாலும் இப்படி வச்சிருவாங்க அவங்கள எடுத்துக்க சொல்லுவாங்க இப்படி கொடுக்கும்போது மேலே ஒரு கை கொடுக்கிற கை கீழே ஒரு கை வாங்குகிற கை அது அந்த ஹதீஸ் கூட இருக்கு இல்லையா எதில் எது அழியா மினல் எதி சுஃப்லா வாங்குகிற கையை விட மேலே கீழே உள்ள கையை விட மேலே உள்ள கை சிறந்ததுன்னு இப்போ அது வராது ஒரு தட்டிலையோ எதுலையா அது வச்சுட்டு இப்படி நீட்டினா அவங்க எடுத்தாங்கன்னா நேர் மாத்தம் ஆயிரும் சமயங்கள்ல கை கீழே இருக்கும் வாங்குகிறவர் மேல இருந்து எடுப்பார் ஆயுஷாரதியாகவன்க அப்படித்தான் கொடுத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் வருகிறது அன்பானவர்களே ஏகப்பட்ட விதிமுறைகளோடு சிஸ்டம்களோடு தான் ஜகாத் என்பது அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்டிருக்கிறது எல்லாம் வந்து நாமளா ஒரு தொகையை முடிவு பண்ணி கொடுக்க சொல்லலை தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும் செல்லல்லாக ஒலிக்கு செல்லும் ஒரு ஹதீஸ்ல இப்படியே சொன்னாங்க

இது எவ்வளவு கொடுக்கணுங்கிறத நேரடியாக அவனே தீர்மானித்தான் வாரிசுல எவ்வளவு கிடைக்கும் தந்தைக்கு எவ்வளவு மகனுக்கு எவ்வளவு நம்மளும் முடிவு பண்ண சொல்லலை எல்லாவே தீர்மானிச்சான் கனிமத்து பொருள் கொண்டு வந்தா நாங்க எவ்வளவு எடுத்துக்கலாம் எவ்வளவு கொடுக்கலாம் எல்லாவே தீர்மானிச்சான் ஜக்காத்து தொகையில எனக்கு நகையில எவ்வளவு கொடுக்கணும் வியாபார சரக்குல எவ்வளவு கொடுக்கணும் ஆடு மாடு ஒட்டகத்துல எவ்வளவு கொடுக்கணும் கேஷாக இருக்கிறதுல எவ்வளவு கொடுக்கணும் தங்கம் வெள்ளியில எவ்வளோ எல்லாத்தையும் அவனே தீர்மானித்தான் எனவே ரப்பு சொல்லுகிற கணக்கு பிரகாரம் தர வேண்டுமே ஒழிய நாம குறிப்பாக வறுமை வந்துவிடும் என்றோ தீர்ந்து போய்விடும் என்றோ சைத்தானிய வாக்குறுதிகளை நம்பி இருக்காமல் கொடுத்துவிட வேண்டும் புனித ரமதான் காத்திருக்கிறது ஒன்றுக்கு எழுபதாய் நன்மைகளை அள்ளி வழங்குகிற புனித ரமதானில் யார் யார் தேவையுடையவர்கள் என்று பார்த்து தருவோம் அதே போல முதலில் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அதை விட முக்கியமான இன்னொரு செய்தி இப்ப கூட சொன்னமே ஐஷா ரவி அல்லாஹு அன்ஹா அவங்க ஆளை விட்டு கொடுத்து அனுப்புனாங்க அவங்க நேரடியா கொடுத்தாங்க நேரடியாக அவரவர்களாகவே சகாத்தி கொடுத்தால் ரொம்ப நல்லது என்பதும் இங்கே புரியப்பட வேண்டும் செய்வோம் தாலா ஆன்மீக ரீதியாய் ஒரு மிகப்பெரிய பொருளாதார கடமையை வாழ்வில் இயன்ற வரைக்கும் வாழ்வில் உயிர் உள்ள வரைக்கும் சரியாக நிறைவேற்றும் நல்ல தோப்பிகை اللهمَّ أَنْبِئْ بَرِّكُمْ آمِينٌ وَآخِرُ دَعْوَانَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ الْسَّلَامُ عَلَيْكُمْ وَرَحْمَةُ اللَّهِ وبركاته.